ஸ்வீட் ஸ்டாலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டியான மொறு மொறுன்னு மிக்சர் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லயே கிறிஸ்பியாக செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, அரை கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீ மிளகா பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நல்லா தோசை மாவு மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். பூந்தி பொரிக்கிறதுக்காக இந்த மாதிரி மாவை கரைச்சி தனியா வச்சுட்டு ஓமப்பொடிக்காக இன்னொரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகா பொடி, பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி, பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் ஆயிலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டா பிசைஞ்சிட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு முறுக்கு குழல்ல பிசைஞ்ச மாவை சேர்த்து இந்த மாதிரி ஓமப்பொடி தட்டு போட்டு ஹை ஃபிளேம்ல இருக்கிற ஆயில்ல ஓமப்பொடியை புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஹை ஃபிளேம்லயே தான் வச்சு பொரிக்கணும், மீடியம் ஃபிளேம்ல வைக்க வேண்டாம். ஓமப்பொடி எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துடலாம். திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க, நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அதுக்கப்புறம் பூந்தி கரண்டியில நம்ம கரைச்சி வச்சிருக்கிற மாவை ரெண்டு கரண்டி சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தூக்கி வச்சு ஊத்திக்கோங்க, அப்பதான் பூந்தி முத்து முத்தா விழுகும். உளுந்த பூந்தி எல்லாம் ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறமா வெளி வெளியே எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியான பூந்தியும் ரெடி ஆயிடுச்சு. அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலையை அதே ஆயில்ல பொரிச்சு வெளியே எடுத்துட்டு ஒரு கை அளவு முந்திரி பருப்பையும் சேர்த்து பொரிச்சு வெளியே எடுத்துட்டு அரைக்கப் பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா பொரிச்சு வெளியே எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரிச்சு சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு பூண்டையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துட்டு எல்லாத்தையும் பெரிய பாத்திரத்துல சேர்த்து ஓமப்பொடியை மட்டும் லைட்டா கிரஷ் பண்ணி விட்டுட்டு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்துட்டு மொறு மொறுன்னு மிக்சர் ரெடி.